வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்பி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது இறால் தொக்கு. என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. இந்த இறால் தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்களேன், ஒரு 3/4 கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணி எடுக்கும்போது ஒரு 600 கிராம் நம்மளுக்கு கிடைக்குங்க. எடுத்து வச்சுருக்கேன். கழுவி நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 30 சின்ன வெங்காயம், 20 பூண்டு பல், பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுவோன்னா, தாளிக்க வந்து பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகங்க. இந்த இறாலை வந்து நல்லா கழுவுனதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு பெசரி மூடி வச்சிடலாங்க. இதை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே மேரினேட் ஆகட்டுங்க, ஊற வச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கி எடுங்க. அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பொடியாக தக்காளி, அதையும் போட்டுடுங்க. போட்டு அதையும் வதக்கி எடுங்க நல்லா. இது வதங்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு 2 உப்புக்கள் போட்டுருங்க. உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். அதுக்காக போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா அந்த தக்காளியோட தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த பூண்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு 2 துண்டு இஞ்சியும் போடணுங்க நல்லா. இதை வந்து இடிக்கல்லில் வச்சு இடித்து போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இடிக்கல்லில் இடிக்கலைங்க. இந்த பாருங்கள், இஞ்சி இந்த அளவு எடுத்துக்கோங்க. போட்டு மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு திருப்பி எடுங்க. அரைக்காமல் அப்படியே பல்ஸ் மோடில் விட்டு திருப்பி எடுங்க. பாருங்களேன், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. சரிங்களா? நைஸாலாம் அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு இருக்கிறத வந்து எடுத்து இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இதையும் போட்டுடுங்க. போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இது வந்து இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஏன்னா நல்லா அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் பச்சை ஸ்மெல் போகணும். அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு பொறுமையாக அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதுங்க, அதை போட்டுட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குங்க. போட்டு அதையும் நல்லா பெரட்டி விடுங்க. ஏன்னா கருகிடக்கூடாதுங்க. கருகாத அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே பெரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து தண்ணி கம்மியாகவே வச்சு இது பண்ணுங்கள். நான் ஒரே ஒரு டம்ளர் தான் தண்ணி எடுத்திருக்கேங்க. அந்த தண்ணியை வந்து ஊற்றி இந்த மிளகாத்தூள் வாசமெல்லாம் பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கிளறி விடுங்க. தண்ணி வந்து குறைஞ்ச அளவு ஊற்றுங்க. ஏன்னா அந்த இறால் வந்து பார்த்திங்கன்னா போட்டு இது பண்ணும்போது அதே தண்ணி விடும். அதுக்காக தான் நம்ம தண்ணி கம்மியாகவே இது பண்ணிக்கலாங்க.
தொக்கு வைக்கிறங்காட்டிக்கு இந்த அளவு கம்மியாக வச்ச போதும். நீங்கள் இன்னும் நல்லா கொஞ்சம் தண்ணியாக வேணும் குழம்பு மாரினா தண்ணி வேணால் அதிகமாக ஊற்றிக்கலாம். இந்த அளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் பாலுங்க எடுத்து ஊற்றிடலாங்க. ஒரு 2-3 பத்த தேங்காயை நல்லா அரைச்சி, அதை அரை மூடி தேங்காய்ங்க அரைச்சி தேங்காய் பால் எடுத்து ஊற்றிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இந்த இது தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் நுணுக்கி வச்சதை எடுத்து மேலே தூவி விட்டு ஒரு 2 கொதி வரட்டுங்க. வந்ததும் நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இறால் எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு இப்போ தீயை கம்மியாக வச்சுக்குங்க. வச்சுட்டு அப்படியே போட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருங்க. போட்டு கிளறி விடுங்க. கிளறி விடும்போது நல்லா அது வந்து அப்சர்வ் ஆகும். ஒரு இந்த இறாலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைம் எடுக்காதுங்க வேகிறதுக்கு. ரொம்ப சீக்கிரம் ஒரு 3 to 5 minutes தாங்க நல்லா வெந்துருங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வேக விட்டீங்கன்னு வைங்க இறாலை பொறுத்த வரைக்கும் அது என்ன ஆகும்னா ரப்பர் மாரி ஆகிடுங்க, கெட்டியாக ஹார்டாக ஆகிடும், ரப்பர் கன்சிஸ்டன்சியில் வருங்க. அது நல்லா இருக்காது. ஒரு 3 to 5 minutes தான் இது இறால் வேகிறதுக்கு. எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவு அப்படியே கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு அதிலே தெரியும் பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்லேயே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சோண்டு மிளகுத்தூள் பாருங்கள் தூவி விட்ருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுதுங்களா சைட்லெல்லாம்? மிளகுத்தூள் தூவி விட்டு கிளறி ஆஃப் பண்ணி இறக்கிட வேண்டியது தாங்க. இவ்வளோ தாங்க இந்த இறால் தொக்கு நான் செய்கிறது என்னோடய ஸ்டைலில். இது வந்து நீங்கள் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ஆப்டாக இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த இறால் தொக்கை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு பாருங்கள் எந்த அளவு சூப்பராக உங்களுக்கு இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுறதோடு இல்லாமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.